Tubetamil எழுச்சிமிகு மாலை வணக்கம். இஸ்ரேலிய பிரதமர் தன்னுடைய பதவியை காக்க வேண்டுமா? கடு கடு கடும்போக்குவாதிகளின் காலடிகளில் விழ வேண்டிய நிலை. பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனாக் தன்னுடைய பதவியை காப்பாற்ற முடியாத வரலாறு காணாத தோல்வியை தழுவ வேண்டிய இக்கட்டான நிலை. இரண்டு பிரதமர்களினுடைய ஒற்றை கதை. இஸ்ரேலிய பிரதமர் தனது பதவியை காக்க வேண்டுமாக இருந்தால் இப்போது இருக்கின்ற சிறு சிறு கட்சிகளாகிய மிக மிக கடும்போக்கு கட்சிகளினுடைய காலடிகளில் விழ வேண்டும். கடும்போக்குவாதிகளினுடைய ஒரே நிலை பிடிவாதமாக தாங்கள் நினைத்ததே சரி என்று முயலுக்கு மூன்று கால் என்று கூறுபவர்கள். இவர்களுடைய பேச்சை கேட்டு, இஸ்ரேலினுடைய பாரம்பரிய கதைகளை கேட்டு லெபனான் மீது போருக்கு செல்ல வேண்டும், சென்றால் மட்டும்தான் பதவியை காப்பாற்ற முடியும் என்ற நிலைக்கு இப்பொழுது கடந்த 24 மணி நேரங்களில் அவர் வந்திருக்கின்றார். இஸ்ரேலிய படைகள் ரபா நகரத்திற்குள் நுழைந்து தாக்குதலை நடத்தலாம் என்றால் இதுவரை நடைபெற்று வந்த நேருக்கு நேரான மோதல் திடீரென நின்று கடைசி போரில் அது கெரில்லா போராக மாறிவிட்டது. எப்பொழுதும் போரில் கடைசியில் தோற்காமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு காலமும் பாரம்பரிய போரை நடத்துதல் கூடாது. அதை உடனடியாக கெரில்லா போராக மாற்ற வேண்டும். அதைத்தான் ஹமாஸ் அமைப்பு செய்த காரணத்தினால் இஸ்ரேலிய படைகளினால் அந்த போரை ஒரு நேரடி போர் போல வெல்ல முடியாத சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. இதற்குள் இஸ்ரேலிய பிரதமருக்கு உள்நாட்டில் பாரிய பிரச்சனையாக உல்ட்ரா நேஷனல் கட்சி, உல்ட்ரா ஆர்த்தடாக்ஸ் கட்சி ஆகிய மிக மிக பின்தங்கிய கட்சிகளுடன் கூட்டு சேர வேண்டிய நிலை இருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் தன்னுடைய பதவி இருத்தலுக்கான விருப்பத்தை இஸ்ரேல் என்கின்ற நாட்டினுடைய தேசிய பிரச்சனையாக காட்டி மோசடி செய்கின்றார் என்று எதிரணிகள் இப்பொழுது கிளம்பி விட்டார்கள். இதனால் தன்னுடைய பதவியை காப்பாற்ற அவருக்கு வேறு வழி இல்லை. மேலும் இஸ்ரேல் ஹமாஸிற்கு எதிராக நடத்திய போர் ஹமாஸை அழிப்பதை விட ஹமாஸ் அமைப்பே தங்களுடைய விடிவுக்கு ஆதாரமானவர்கள் என்ற கருத்தை பாலஸ்தீன மக்களினுடைய இதயங்களில் விதைத்து ஹமாஸிற்கு நீங்காத புகழை தேடி கொடுத்ததை தவிர வேறொன்றையும் காணவில்லை என்கின்ற கோபமும், இப்பொழுது லெபனான் மீது தாக்குதலை நடத்தினால் எஞ்சியிருக்கும் பணைய கைதிகளும் விடுதலையாக மாட்டார் என்ற நிலையும் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் தான் இஸ்ரேலிய பிரதமர் லெபனான் மீது தாக்கலாம் என்று நினைக்கின்றார். லெபனான் மீது தாக்குவாராக இருந்தால் பெரும் இழப்பை சந்திக்க போகின்றது அமெரிக்கா தான். அந்த போருக்கான பெருவிலையை கொடுக்க வேண்டியதும் அமெரிக்கா தான். மேலும் இஸ்ரேல் சவுதி அரேபியாவை உறவுபடுத்த அமெரிக்கா எடுத்த முயற்சிகள் எல்லாம் தவிடுபொடியாக போய் சவுதியும் ஈரானும் ஒன்றுபட வேண்டிய ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கிவிடும். இது அமெரிக்காவின் ராஜதந்திரத்திற்கு தோல்வியாகவும் அமைந்துவிடும். மேலும் லெபனான் போர் என்பது பெட்ரோல் டேங்கியில் எரிபந்தத்தை எறிவது போன்ற ஒரு வேலை. அது எறிவதற்கு முன்னர் இலகுவாக இருக்கும், எறிந்து விட்டால் அதை பின்னர் தடுப்பதற்கு முடியாது போய்விடும் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள்.
இஸ்ரேலிய பிரதமரை போலவே பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனாக்கின் நிலையும் இப்பொழுது மிக இக்கட்டான நிலையை அடைந்திருப்பதாக த டெலிகிராபினுடைய செய்தி வெளியாகி இருக்கின்றது. 650 பேரை கொண்ட கீழ் சபை உறுப்பினர்களில் 53 ஆசனங்களுடன் பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனாக்கினுடைய கொன்சர்வேட்டிவ் கட்சி மேலே செல்ல முடியாமல் தவித்து நிற்கப் போகின்றது என்று இப்போதைய கருத்து கணிப்புகள் காட்டுவதாகவும், தொழிற்கட்சியினுடைய பிரதமர் வேட்பாளர் கெய்த் ஸ்ட்ரமர் 516 ஆசனங்களை கைப்பற்றக்கூடிய சூழ்நிலை இருப்பதாகவும், 382 ஆசனங்கள் அதிக பெரும்பான்மையை பெறக்கூடிய சூழ்நிலையும், முன்னர் டொனி பிளேயர் 1997ஆம் ஆண்டு பெற்ற அபார வெற்றியை விட 2 மடங்கு அதிக வெற்றியை இன்றைய தொழிற்கட்சி பெறக்கூடிய சூழல் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அப்படி பெருவெற்றி பெறுவதற்கு தொழிற்கட்சி என்னதான் செய்தது என்றால், தொழிற்கட்சி எதையுமே செய்யவில்லை. கொன்சர்வேட்டிவ் கட்சி போரிஸ் ஜான்சன் காலத்தில் இருந்து தொடர்ந்து தகுதியற்றவர்களை பிரதமர்களாக்கி தன்னுடைய காலை தானே முறித்து பெருவெற்றியை தொழிற்கட்சிக்கு கொடுக்கின்றதே அல்லாமல் தொழிற்கட்சி தன்னுடைய திறமையால் எதையும் செய்யவில்லை. டொனி பிளேயர் ஆட்சிக்கு வந்து எதையும் சரியான முறையில் செய்யவில்லை என்கின்ற விமர்சனம் அவர் மீது இருக்கின்றது. அதே நிலை இப்போதைய தொழிற்கட்சிக்கும் வரலாம். பிரிட்டன் சட்டசபை எங்கோ ஓரிடத்தில் தவறிழைத்து விட்டதன் அடையாளங்கள் தொடர்ந்தேர்ச்சியாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரிட்டன் வெளியேறியதில் இருந்து பிரிட்டனினுடைய போக்கு வீழ்ச்சி போக்காகவே இருப்பதையும் காண முடிகின்றது. இதற்கிடையில் லிபரல் டெமோக்ராட் கட்சி 50 ஆசனங்களை பெறலாம் என்று கூறுகின்றார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.